அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இது உங்கள் வாய்ஸ் ஆஃப் விது சேனல். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள வாராகி அம்மனுக்கு ஆடி அமாவாசையில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்திருக்கிறோமோ அதை நம்ம இறைவன்கிட்ட திரும்பத்தா என கேட்டு இறைவனும் நமக்கு அதை திரும்ப கொடுத்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு சில கவிதை வரிகளில் பார்ப்போம். இழந்ததையெல்லாம் திரும்பத்தா இறைவா, இழந்ததையெல்லாம் திரும்பத்தா என கேட்டேன். இழந்தது எவை என இறைவன் கேட்டான். பலவும் இழந்திருக்கிறேன், கணக்கில்லை என்றேன் நான். பட்டியல் ஒன்றிட்டுச் சொல்லவா இயலும்? கால மாற்றத்தால் இளமையை இழந்தேன். கோலம் மாறி அழகையும் இழந்தேன். வயதாக ஆக உடல் நலம் இழந்தேன். எதை என்று சொல்வேன் நான்? இறைவன் கேட்கையில் எதையெல்லாம் இழந்தேனோ அதையெல்லாம் மீண்டும் தா என்றேன். அழகாக சிரித்தான் இறைவன். கல்வி கற்றதால் அறியாமையை இழந்தாய். உழைப்பின் பயனாய் வறுமையை இழந்தாய். உறவுகள் கிடைத்ததால் தனிமையை இழந்தாய். நல்ல பண்புகளால் எதிரிகளை இழந்தாய். சொல்ல இன்னும் பல உண்டு இதுபோல, தரட்டுமா அனைத்தையும் திரும்ப என்றான் அவன். திகைத்தேன் நான். இழப்பின் மறுபக்கம் எதுவென்று உணர்ந்தேன். வாழ்க்கையின் ஓட்டத்தில் இழப்பும் பேறுதான். இழந்ததை அறிந்தேன், இதயம் தெளிந்தேன். இறைவன் மறைந்தான். நம்ம இழந்ததெல்லாம் திரும்ப இறைவன் கொடுத்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும். இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ்க்கையை கொண்டாடுவோம். தொடர்ந்து இறைவனை பூஜிப்போம். அவன் வழியில் நடப்போம்.